எனக்கு தர்மபுரி வர முடியுமான்னு ஒரே க ஒரு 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 சின்ன சங்கடம் இருந்தது. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நானும் உங்களுடைய அன்பு தலைவர் அவர்களும் நான்காவது முறையாக தாத்தா பாட்டி ஆகியிருக்கிறோம்.
Meriba paneer soda. I trust Meriba.
கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால தான் எங்களுக்கு பேத்தி பிறந்தது. அதுவும் சங்கமித்ரா இந்த பகுதியில அதிகமாக பல இடங்களில் சென்று அவங்க தான் ஓட்டு கேட்டாங்க. சங்கமித்ரா உங்களுடைய தங்கை, அவங்க வந்து இரண்டாவது முறையாக ஒரு மகளுக்கு தாயாகி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் கேட்கிறேன், இன்னும் மருத்துவமனையில் தான் இருக்கிறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணல. நான் இப்போ தர்மபுரியில என்ன கண்டிப்பா கூட்டம் நடக்குது, அதுவும் நிறைவு விழா, எப்படி நம்ம போவது தெரியலையே, உன்னை வேணா நான் டிஸ்சார்ஜ் பண்ணணுமே. அம்மா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, தர்மபுரி மாவட்டம் நம்மளுடைய கட்சிக்காரங்க தான் நம்ம ஃபேமிலி, அவங்க தான் நம்ம குடும்பம். நான் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறேன், என் மாமனார் மாமியார் வந்து என்னை டிஸ்சார்ஜ் பண்ணிக்குவாங்க, நீங்க முதல்ல தர்மபுரிக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பர்சனல்னு எங்களுக்கு தனியாக கிடையாது, எங்களுடைய பர்சனல்ல நீங்க தான், எங்க குடும்பமே நீங்க தான். அதனால இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த இடத்துல நம்ம வந்து நிறைய நடைபயணத்துல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டோம். இந்த கூட்டம் பெருசா அந்த கூட்டம் பெருசான்னு டிபேட் பண்ற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு நடைபயணம். எதுக்காக? தலைமுறையை காக்க, நம் பிள்ளைகள். இன்னைக்கு நான் பார்க்குற என்னுடைய குடும்பத்து குழ இந்த குழந்தைங்க நம்ம குழந்தைங்க, அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும். அவங்க படி நினைச்ச படிப்பை படிக்கணும். படிக்கிறாங்க, ஆனா அவங்க பிடிச்ச படிப்பை படிக்கல. அவங்க பிடிச்ச படிப்பை படிக்கணும், அவங்க அதை இலவசமா படிக்கணும். அதே போல அவங்க நல்ல வேலைக்கு போகணும். ஏதோ வேலையே இல்லாம பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் வேலை செய்யக்கூடாது. இங்கேயே அந்த வேலை வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். நல்ல வேலைக்கு அவங்க போகணும். வேலைக்கு போனா கூட இப்ப ஆட்கள் இல்லை. ஏன்னா எல்லாரும் மது போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு இளைஞர்களை, ஒரு தலைமுறையை நம்ம தொலைச்சிட்டோம். பார்க்குறோம், எல்லா குடிக்காத ஏதாவது ஒரு பையன் இருந்தா பொண்ணு கொடுக்கலான்னு தேடி பாருங்க, ரொம்ப கஷ்டம். கிடைக்குமா கிடைக்காதா? ஒரு தாயா நான் சொல்றேன், குடிக்காத ஒரு பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும், போதை பழக்கம் இல்லாத ஒரு பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், தேட வேண்டி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நம்ம வீட்டு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. எத்தனையோ கொடுமைகள் தினம் பேப்பர் திறந்தா அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மது போதை பழக்கத்தை ஒழித்து இந்த தமிழ்நாட்டை விட்டே ஒழிக்க வேண்டும். அதற்கு நாம ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த மாநாடுடைய வெற்றி, அதை கொண்டாடுவோம். அதுதான் பாசிட்டிவ். அந்த மாநாடுடைய உழைப்பை கொண்டாடுவோம், இந்த நடைபயணத்துடைய வெற்றியை கொண்டாடுவோம், இந்த நடைபயணத்தில் நம்முடைய ஒற்றுமையை கொண்டாடுவோம். இந்த ஒற்றுமையாக இருந்தால் கண்டிப்பாக மது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க முடியும். இன்னைக்கு மட்டும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு தேர்தல் போது நாம வந்து சும்மா இருந்துடக்கூடாது. தேர்தல் போதும் இதே ஒத்துழைப்பு, இதே இதே உற்சாகம், இதே நம்பிக்கை, இதே ஹோப், இதே மாதிரி விஷயத்தோட நம்ம இருக்கணும். தேர்தல் வரைக்கும் நம்ம அதை கொண்டு போக வேண்டும். இந்த வெற்றியை நாம் கொண்டாடுவோம், உழைப்பை கொண்டாடுவோம், நம்முடைய ஒற்றுமையை கொண்டாடி தேர்தல் தேர்தல் களத்தில் நம்ம ஒற்றுமையாக நின்று இந்த மோதை போதை மது இல்லாத தமிழகம், நல்ல படிப்பு, நல்ல வேலை, பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு தமிழகத்தை கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வெற்றி விழாவில் பங்கேற்றதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். மறுபடியும் தர்மபுரி மண்ணுக்கு வந்து உங்களையெல்லாம் பார்த்ததில் அதை விட மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு இந்த வெற்றி பயணம் நீண்ட வெற்றி பயணமாக தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.